மாறன் தன் பசுமையான நீர்வளம் நிறைந்த தோட்டத்தின் ஓரத்தில் நின்று கொண்டிருக்கிறார். அவர் எல்லைக்கு அப்பால் காளியின் நிலம் வறண்டு செடிகள் கருகி வாடி நிற்கின்றன. காளி அந்த காய்ந்த நிலத்தில் ஏதோ ஒன்றைச் சரி செய்ய முயன்று கொண்டிருக்கிறார். அவரது முகத்தில் சோர்வும் எதிர்காலம் குறித்த பயமும் தெரிகிறது. மாறன் தன் தோட்ட மேற்பார்வையாளருடன் பேசிக் கொண்டிருக்கிறார். அவரது கண்களில் ஒரு யோசனைக்கான ஒளி தெரிகிறது. அவர்கள் ஒரு புதிய நீர்வழியை அமைப்பது பற்றி விவாதிக்கிறார்கள். மாறன் காளியைச் சந்தித்து மெதுவாகப் பேசுகிறார். காளியின் சோர்வை புரிந்து கொண்டு அவர் தன் தோட்டத்தில் ஒரு முக்கியமான வேலையை காளியின் திறமைக்கு மரியாதை அளிக்கும் விதமாக வழங்குகிறார். மாறன் ஒரு சிறிய தொகையை காளியின் கௌரவம் குலையாதபடி வேலையின் முன்பணமாக நீட்டுகிறார். காளி தன் பழைய வலிமை அனைத்தும் திரும்பி வந்தது போல ஆர்வத்துடன் மண்வெட்டியை வைத்து கால்வாய் அமைக்கும் பணியில் தீவிரமாக இருக்கிறார். மாறன் அதை கவனிக்கிறார். காளியின் முகத்தில் பெருமையும் மகிழ்ச்சியும் தெரிகின்றன. கால்வாய் அமைக்கும் பணி நிறைவடைகிறது. மாறன் அதன் நேர்த்தியை பார்த்து வியக்கிறார்.